ஆபிரகாமை பார்த்து, நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ எனக்கு முன்பாக உத்தமனாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். கர்த்தர் நம்மிடத்திலும் நீங்கள் எனக்கு முன்பாக உத்தமர்களாக இரு என்று சொல்லுகிறார். உத்தமன் என்றால் யார் தெரியுமா? எந்த ஒரு கிறிஸ்தவன் தேவனாலும் மனிதர்களாலும் குற்றப்படுத்தப்படாமல் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் சமூக வாழ்க்கையிலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நேர்மையாக தன் பணி செய்து முடிக்கிறானோ அவன்தான் தேவனால் உத்தமன் என்று அழைக்கப்படுகிறான். நீங்களும் நானும் தேவனுடைய பார்வையிலே உத்தமர்களாக இருக்க வேண்டும். நாம் தேவனுடைய பார்வையிலே உத்தமர்களாக இருந்தால் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? கர்த்தர் நம்மை வெறுக்க மாட்டார், நம்மை அதிகமாக நேசிப்பார். இரண்டாவதாக, தேவன் நம்முடைய ஆயுஷ் நாட்களை அறிவார், நம் பலவீனத்தை நீக்கி நமக்கு தீர்காயுஷை கொடுப்பார். மூன்றாவதாக, நாம் இந்த உலகத்திலே சுகமாக வாழ முடியும், நம்முடைய முடிவு சமாதானமாக இருக்கும். நான்காவதாக, நமக்கு தேவன் நிச்சயமாகவே பரலோகத்தை கொடுப்பார், ஜீவ கிரீடத்தை கொடுப்பார். உத்தமன் என்று நம்மை குறித்து கர்த்தர் சாட்சி கொடுப்பாராக.